எழில் சுடர் சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். எழில் கிட்ட அஞ்சலி வந்து ஸ்வேதாவை பற்றின எல்லா விஷயங்களும் வந்து சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்வேதாவை வந்து எழில் மடக்கி பிடிச்சி யார் காரணம் அப்படிங்கிற விஷயத்த வந்து ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதிர்ச்சி ஆகுறாங்கன்னே சொல்லலாம். வேற லெவல் ட்விஸ்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் என்ன செய்கிறதுனே தெரியாமல் அழுதுகிட்டே இருக்காங்க அஞ்சலி. எந்திரி அஞ்சலி, சுடர் அம்மா வந்திருக்கேன்ல, நான் சொன்னால் வந்து நீ எப்போவுமே கேட்பியே, இங்கே பாரு எல்லாரும் வந்து உனக்காக வந்து அப்பாலேருந்து எல்லாரும் வந்து அபி எல்லாரும் கவின்லாம் அழுதுகிட்டு இருக்காங்க, நீ வந்து எந்திரிச்சா தானே என் கூட சேர்ந்து சந்தோஷமாக விளாடலாம், உனக்காக கதையெல்லாம் நிறைய சொல்கிறேன் அப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருக்கப்ப அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து அஞ்சலி பாப்பாவோட கை வந்து நவுற ஆரம்பிச்சிருச்சு. சுடர் பேசினோன்னே இவங்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. உடனே வந்து வெள்ளைக்கோட்டுக்காரங்க எல்லாரையும் வந்து கூப்பிட்டு வந்து எழிலேருந்து எல்லாரையும் கூப்பிட்றாங்க. அஞ்சலி வந்து கையை அசைச்சா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எல்லாரும் வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து எந்திரிமா எந்திரிமா அப்பா வந்திருக்கேன் பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் பேசுகிறாங்க. ஆனால் வந்து அஞ்சலி வந்து எதுவுமே பேசாமல் அப்படியே இருக்காங்க. அந்த சமயத்தில் நீங்கள் பேசின மட்டும் வந்து கை அசைச்சிச்சுன்னு சொன்னீங்களே, நீங்கள் பேசுங்க அப்படின்னோடனே சுடர் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. பேச பேச வந்து அம்மா வந்திருக்கேன் பாரு எந்திரி அப்படின்னு சொன்னோன்னே சுடர் பேச்சை கேட்டோடனே வந்து மறுபடியும் அஞ்சலி வந்து கை கால் வந்து நவுற ஆரம்பித்தோன்னே வந்து எல்லாரும் ஆச்சரியத்தோடு பார்க்குறாங்க. எழில் வந்து நெகிழ்ச்சியாகிறாங்கன்னே சொல்லலாம் அந்த செகண்டு. அப்போ தான் வந்து நீங்கள் பேசினா மட்டும் தான் அவங்க வந்து புரிஞ்சுக்கிறாங்க, நீங்கள் நல்லா பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சுடர் வந்து பேசிட்டோன்னே கண்ணை திறந்துடுறாங்க அஞ்சலி. அஞ்சலி கண்ணை திறந்த சந்தோஷத்தில் வந்து சுடர் வந்து அழுதுகிட்டே இருக்காங்க, சந்தோஷமாக சிரிக்கிறாங்க. அப்போ தான் வந்து மனோகரி வந்து மரியாதையாக நீ இங்கேருந்து கிளம்பி ஓடிடு, அஞ்சலி வந்து கண்ணை திறந்துட்டா மேற்கொண்டு வந்து பார்த்தான்னா மாட்டிப்பா, இங்கேருந்து முதல்ல நிற்காத ஓடு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து தப்பிச்சு ஓட சொல்லிடுறாங்க. மனோகரி உள்ளே போடுறாங்க. போனதுக்கப்புறமா எழில் வந்து எமோஷ்னலாக பேசுகிறாங்க இந்த மாதிரி அஞ்சலி கிட்ட, என்ன ஆச்சுமா, நான் தான் வந்து சொன்னேன்ல என்னை விட்டுட்டு எங்கேயும் போகாதன்னு, அப்புறம் எதுக்காக வந்து நீ இப்படி போன, உன்னை காணோம் நான் எவ்வளோ தூரம் த தவியாக தவிச்சேன்ல, நீ எதுக்காக மாடிக்கு போன அப்படின்னோடனே, அப்பா நான் எங்கேயும் போகலப்பா, அந்த ஸ்வேதா சித்தி இருக்காங்களே அவங்க தான் என்னை அழைச்சிட்டு போய் அந்த இடத்துல வந்து உட்கார வச்சாங்க அப்படின்னோடனே, என்ன சொல்கிற அப்படின்னோடனே, ஆமாம் நான் வந்து அவங்க வந்து சாரதா அம்மா இருக்காங்கல்ல ஒருத்தங்க, ஆமாம் அவங்களுக்கு என்ன இப்போ அவங்கள வந்து இந்த மாதிரி ஸ்வேதா அதிரடியாக ஒரு முடிவு செய்ய வந்தாங்களா, அதை நான் கண்ணால் பார்த்துட்டேன். அதை பார்த்தோன்னே வந்து அவங்க நீங்கள் நினைக்கிற மாதிரி அவங்க சரியான மோசமானவங்க, அவங்க வந்து அம்மா கூட பிறந்தவங்க கிடையாது, சித்தி கிடையாது, அவங்க வந்து எல்லார் இடத்துலையும் போய் வந்து ஒவ்வொருத்தரையாக காசு பணம் கொடுத்து ஏமாத்துறவங்களாம் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிற நீ, ஆமாம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் சுடர் வந்து கத்த ஆரம்பிச்சிடறாங்க. நான் தான் அவ்வளோ தூரம் சொன்னேன்ல சார், அவளை போய் நம்பிட்டு பார்த்தீங்களா நம்ம குழந்தைகிட்டயே வந்து எந்த அளவுக்கு வம்புழுத்துருக்கான்னு, அவளை உண்டு இல்லைன்னு பண்ணக்கூடாது அப்படின்னா, நீ ஒன்றும் கவலைப்படாத சுடர், எப்போ வந்து அஞ்சலி கிட்ட இவ்வளோ தூரம் வந்து வம்புழுத்தாலோ அவளை நான் உண்டு இல்லைன்னு பண்ணாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வெளில வராங்க. வந்தோடனே வந்து இருக்கிற எல்லா இடமும் தேடுறாங்க, பார்த்தா ஆளை காணோம் அப்படின்னு சொன்னோன்னே மனோகரி வந்து சொல்கிறாங்க, இப்போதைக்கு வந்து தப்பிச்சு போயிட்டா அது வரைக்கும் நல்லது அப்படின்னு. எழில் நீ ஒன்றும் அவசரப்படாத, எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து புகார் கொடுப்போம், அதுக்கு அடுத்தது என்ன நடவடிக்கையோ அவங்க எடுப்பாங்க அப்படின்னா அதெல்லாம் முடியாது, என்ன தைரியத்தில் என் அஞ்சலி மேலே கை வச்சிருக்கா, நான் என்ன சும்மா இருப்பேன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு முடிவு எடுக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு இந்த பக்கம் வந்து எல்லாரும் வந்து குடும்பத்தில் வந்து கனகவல்லி பாட்டிலேருந்து எல்லாரும் சொல்கிறாங்க, வேண்டாம்ப்பா எதுவும் அவசரப்படாத, எல்லாம் நிதானத்தோட இரு, இப்படி தான் வந்து நீ இந்து விஷயத்துலேயும் வந்து இப்படி ஒரு முடிவு எடுத்த, நான் சொன்னால் கேளுங்க பற்றியா, நான் மூணு பசங்க எல்லாரும் உன்னை நம்பி தானே இருக்காங்க, நாலு பசங்க, அதுக்காகவாது கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு சொன்னோன்னு முடியவே முடியாதுன்ட்டு வேகமாக வந்து இங்கே எழில் வந்து தேடி போக ஆரம்பிச்சுறாங்க ஒவ்வொரு இடமா. எங்கேயும் அவள் வந்து அவ்வளோ தூரம் போயிருக்க முடியாது நம்ம இடத்த விட்டு அப்படின்ட்டு இந்த பக்கம் போமா போய் வந்து அவனை கொஞ்சம் வந்து அமைதிப்படுத்து அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து சுடரும் பின்னாடியே போகிறாங்க. போய் பார்த்துட்டு சார் அஞ்சலி பாப்பா தனியாக இருக்கா, வாங்க எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னா ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எழில் வந்து அதிகாரிங்க எல்லாருக்கும் சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து தெரியுது, நாங்கள் தேடிக்கிட்டு இருக்காரும் உங்கள் வீட்டுக்கு வந்திருக்க ஆளும் ஒன்று தான், நல்ல வேளை உங்கள் பொண்ணு வந்து நல்லபடியாக இருக்கான்னு சந்தோஷப்படுங்க, நாங்கள் இன்னும் ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவளை நிச்சயமாக பிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க? ஆமாம், போன வாரம் தான் இந்த இடத்துல வந்து எல்லா சொத்தையும் எழுதி வாங்கிட்டு இந்த ஒரு பெரிய ஆளுங்களை ஏமாற்றிட்டு தப்பிச்சு போயிருக்கா, அவள் வேலையே இதுதான் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. அதை கேட்டோன்னே வந்து எல்லாரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. இங்கே வந்து எல்லா விஷயத்தையும் சொன்னோன்னா ஓ அப்போ வந்து வேணும்ட்டே வந்து திட்டம் போட்டு தான் வந்திருக்கா, ஆனால் எப்படி அப்படின்னு சொல்லி பேசி ஃபோனை வைக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் ஸ்வேதா தப்பிச்சு ஓடுறதா கரெக்டாக வந்து எழில் பார்த்துட்றாங்க. எழில் பார்த்தோன்னா வந்து பின்னாடியே வேகமாக ஓடுறாங்க. ஓடி போய் வந்து கரெக்டாக வந்து பிடிச்சிடுறாங்க. தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க எழில், நான் மாட்டுக்கு இந்த ஊரை விட்டு போயிடுறேன் அப்படின்னோன்னா, நீ வந்து மன்னிப்பு கேட்டுட்டா நான் உன்னை விட்டுருவேன்னு நீ நம்புறியா அப்படின்னு சொல்லிட்டு பலார் பலார்னு அடிக்கிறாங்க. மரியாதையாக சொல்லு, எந்த தைரியத்தில் வந்து நீ வந்து எங்கள் வீட்டுக்கு வந்த, அஞ்சலிக்கு எதுக்காக வந்து இப்படி வம்புழுக்கிற அவகிட்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, என் குடும்ப விஷயம் இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும், மரியாதையாக சொல்கிறியா இல்லை யார் சொல்லி வந்த அப்படின்னு கேட்குறாங்க. அந்த சமயத்தில் வந்து ம நான் உண்மையை சொல்லிடுறேன் எழில், தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்துக்குமே காரணம் மனோகரின்னு வாயை திறக்கிறாங்க. அந்த சமயத்தில் மனோகரி வந்து கையில் ஒரு பொருளை வந்து மனோகரி அதிரடியாக ஒரு முடிவு எடுத்துகிட்டு ஸ்வேதாவுக்கு அங்கேயே வந்து முடிவு கட்டிடுறாங்க. அதனால் அது கண்ணு முன்னாடியே வந்து யாருன்னு தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு சுற்றி முற்றி தேடி பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் மனோகரி தப்பிச்சு ஓடிடுறாங்க. எழில் வந்து அதிகாரி எல்லாருக்கும் ஃபோனை போட்டு வந்து தகவலை சொல்லிடுறாங்க. என்ன ஆச்சு சார், எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறப்ப, என்னன்னே தெரில சார், இவ வந்து என் குடும்பத்து விஷயம்லாம் இவளுக்கு தெரிய வாய்ப்பே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் இந்த மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து இந்து வந்து எழுதி தங்கச்சிக்கு கொடுக்கணும்னு தெரிஞ்சது வந்து என் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்படி இருக்கப்ப இவளுக்கு யார் சொல்லி இவ இங்கே வந்தான்னு எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது அப்படிங்கிறப்ப, இங்கே பாருங்கள் இவளுக்கு எப்படி இப்படி ஒரு ந விஷயம் நடந்துச்சுன்னே புரியல அப்படின்னு சொல்கிறாங்க. இவளுக்கு வந்து மிகப்பெரிய விஷயம் ஆளுங்க கூடலாம் வந்து திட்டம் போட்டு வச்சுருக்கா, அதனால் யார் வேணாலும் இவளுக்கு வந்து விரோதிங்க இருக்கலாம், விடுங்க இதை பற்றி நான் விசாரிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எழில் வராங்க. வந்துட்டு வந்து காரை எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ராமையா கூட வந்து காரில் வந்து போயிட்டுருக்காங்க. அப்போ தான் வந்து சுடர் வந்து ஒவ்வொரு விஷயமும் நம்ம குடும்பத்துக்காக பார்த்து பார்த்து செய்கிறா, ஆனால் நான் தான் வந்து அவசரப்பட்டு அவளை வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கேன். இப்போ கூட பாரு சொத்தெல்லாம் எழுதி இவளுக்கு கொடுக்கலான்னு தான் நினச்சேன் ஸ்வேதாக்கு, ஆனால் அது தப்பானவ அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சி செய்கிறப்ப அவளை வந்து நீ சொத்துக்காக ஆசைப்படுறியே அப்படின்னு கண்ணாப்பின்னான்னு அவளை வந்து மன மனசு கஷ்டப்படுற லெவலுக்கு பேசியிருக்கேன் அப்படின்னு என்ன ராமையா வந்து சொல்கிறாங்க. என்னய்யா இப்படிலாம் பேசுகிறீங்க, சுடர் வந்து நம்ம இந்து அம்மா மாதிரி தான் குணம், நம்ம குழந்தைங்கள வந்து அவங்க குழந்தைங்க மாதிரி நல்லபடியாக பார்த்துப்பாங்க, நீங்கள் வந்து அவ்வளோ தூரம் வந்து சுடரை வந்து திட்டியும் வந்து அவள் வந்து எதுவுமே பேசாமல் குடும்பத்துக்காக இப்போ கூட இந்து இந்துவை நினச்சிக்கிட்டே வந்து பசங்க எல்லாரையும் நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க, அஞ்சலியை அழைச்சிட்டு வந்தது அவங்க தான் அப்படின்னு நான் தான் தப்பு பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.